நடந்தது செயல்பாடு எப்படி இருக்கு செயல்பாடு ஒண்ணுமே இல்லைங்க காட்டுக்கு காட்டு பிராண்டி தரமான கூச்சல் அதுக்கே இந்த கவர்மெண்ட் வேடிக்கை பாக்குறாங்க எனக்கு ஒன்றும் புரியவே மாட்டேங்குது பாண்டு கத்துறாரு என்ன கத்துறாரு என்ன பேசுறாரு அழுத்தம் கொடுக்கலான்றாரு எந்த பிரச்சனை என்ன அழுத்தம் கொடுக்கறது இருக்கீங்க எல்லா அழுத்தத்தையும் தான் கொடுத்துட்டு இருக்கோம் அவங்கள திருப்பி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களோ யாரோ கேட்டுருக்கணும் எங்கேயும் அசெம்பிளி இவர் அழுத்தம் கொடுக்கறதுக்கு எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்காரு நாடாளுமன்றத்தில் எங்கேருந்து அழுத்தம் கொடுக்குறது ஜீரோவில் இருக்குது நீ நாடாளுமன்றத்தில் ஜீரோவில் எம்பி இல்லாமல் உட்கார்ந்துட்டு அசிங்கம் இல்லை அதில் அழுத்தம் கொடுக்குன்னு சொல்லி இன்னொருத்தங்களை போய் வேகமாக ஃபோர்ஸ் பண்ணி கேட்கறதுங்கிறது ஒரு அது ஏதோ காட்டு கத்தி நான் என்ன கேட்குறேன் மாணவி முதல்வர் அவர்களையும் சபாநாயகர் எல்லாத்தையும் என்ன முடிவில் இருக்கீங்க பழனிசாமி இல்லாமல் அசம்பிளி நடக்காதா பழனிசாமி வச்சு நடத்தினா தான் அது வந்து சட்டமன்றமாக இருக்குமா எனக்கு புரிய மாட்டேங்குது எனக்கு அது பழனிசாமி வச்சு கேம் ஆடிட்டுருக்கான் அதாவது ஒரு முட்டால் கிடைச்சிட்டான்னு அவன் கற்றுட்டும் கெலட்டாக போட்டு எது வேணாலும் பண்ணோன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா எனக்கு புரியல தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு வரைமுறை இல்லாத முறையில் கத்தி அழுத்தம் கொடுக்கல அழுத்தம் கொடுக்கலன்னா என்னத்தை அழுத்தம் கொடுக்குறது பஞ்சாப் விவசாயிகள் வந்து ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ண சொல்லி டெல்லி பார்டரில் உட்காந்து எத்தனை பேர் செத்தாங்க எல்லாம் என்ன இவர் அழுத்து கொடுத்து கிடிச்சார் முதலமைச்சராக இருக்கப்போ என்னைக்காவது குரல் கொடுத்தது உண்டா திரு ஐயாக்கண்ணன் நான் தான் இங்கே தஞ்சாவூருக்கு கூப்பிட்டு வந்தேன் அவரை பழனியில் இருந்தார் ஒரு கிளாடாகி போச்சு இங்கே கூப்பிட்டு வந்தேன் நான் அன்னை விவசாயிகள் மாநாடு நடந்தப்போ அவர் கேளுக்குன்னு சொல்லுவார் அவர் நான் தான் கூப்பிட்டு போய் உள்ளே போய் மிஸ்டர் தம்பிதுரையை வச்சு கூப்பிட்டு போய் மினிஸ்டரை பார்க்க வச்சோம் உள்ளார ஆ வா இதோ காட்சி மூச்சுன்னு கட்சி நீங்கள் அழுத்து கொடுக்கல எடுத்து கொடுக்கல நீங்கள் என்ன நீங்கள் நாலு நாலரை வருஷத்தில் நீ என்ன நீங்க என்ன இவருன்னு அழுத்து கொடுத்து என்னென்னலாம் கிழிச்சிருக்காரு மத்திய அரசு கிட்ட சொல்ல முடியுமா அவரால் பாஜக விஜய் அவரு கூட்ட இருக்கிற சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு விஜய்க்கு சப்போர்ட் பண்ண பரவாயில்லைங்க ஆளை வச்சு விஜய் கொடியை பிடிச்சிட்டு அங்க பறக்குது போற அங்கே பறக்குது போற தலைவர் வந்து விவசாய படத்துல டிராக்டர்ல உட்காந்து இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி எங்கும் பறக்க வேண்டும் சின்ன குடியினர் பஞ்சம் இல்லைனும் அண்ணன் குடியினர் அது மாதிரி தலைவர் இந்த கொடியை காமிச்சு பேரஞ்ச பிறந்த அண்ணா இருக்கின்ற கொடியை காமிச்சி அந்த வள்ளல் தந்த கொடி போய் நீ யாருக்குடியும் அவர் அவர் கட்சி கூடிய நம்ம அவன் கட்சிக்காரனே பிடிக்க வச்சு எவ்வளோ கேவலமாக நான் செயல் ஆகவே அது சரியான முடிவில்லை எங்கேயாவது நான் தான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன் விஜய் கால் கிடைக்குமான்னு அழைகிறாங்க அவர் விஜய் கான்டாக்ட் யாரையும் இல்லை இப்ப கூட எனக்கு வந்து செய்திப்படி எப்படி வந்துச்சுன்னு கேட்காதீங்க வருது அதனால உங்களுக்கு தஞ்சாவூர்ல சொல்லிடுறேன் இந்த கிரிமினல் கேஸு ஜெயிலுக்கு போனவங்க வழக்குகள் நிலுவையில் இருந்து ரொம்ப மோசமான வழக்குகள் இருக்கவங்களோடலாம் விஜய் கூட்டணி வைக்கிறதுக்கு தயாரா இல்லையா அவங்க நடத்துகிற கட்சி அவங்கள கூப்பிட்டு பேசுறதுக்கோ கூட்டணி வச்சுக்கிறதுக்கோ தயாரா இல்லை இவங்களே சொல்லிக்க வேண்டியதுதான் விஜய் யாருக்கும் கிடைக்கவில்லை யார்டையும் பேசவும் இல்லை நான் கரூர் போயிருக்கணும் தான் அவரை பற்றி விரும்பி சொன்னேன் அவர் கரூர் போகலை பணத்தை கொடுத்துட்டு கம்முன்னு இருக்கார் கரூர் போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும் ஆகவே சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனுக்கு இது போயிடுச்சு இந்த மேட்ரு ஆகவே அவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போன ஆளுங்களோடலாம் கூட்டணி வச்சுக்கிறது தயாராக இல்லை அதை நான் முதல்ல தெளிவுபடுத்திடுறேன் தெரியாமல் பல பேர் கற்றுக்கிட்டு இருக்காங்க அப்புறம் உங்கள் ஊரில் அடிக்கடி தினம் காலையில் பிரசம் மீட் பண்ணுற ஒரு அன்போடு கேட்டுக்கிறேன் அவர் என்ன சொல்றாருன்னா எடப்பாடி பழனிசாமியை தூக்கி போட்டு வேற யார் வந்தாலும் நாங்கள் ஒத்துக்குறோம் பிஜேபியில் கண்டினியூ இது இது என்ன கொள்கை பண்றேன்னா உங்களுக்கு தெரியும் அது வந்து என்ன அவர் பிஜேபியோட கண்டினியூ பண்ணிக்கிறேன் நான் பழனிசாமி மாத்திரம் எடுத்தா போதும் நடுவில் ஏன் போனீங்க தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் செய்றேன்னு சொன்னீங்க

விவசாயிகள் கால எடுத்து வச்சு பாத்துருப்பாரா முதலமைச்சர் சொல்றாரு திருவாரூர் சேர்ந்த முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து டெல்டா காரம் டெல்டா காரம் சொல்றாரு ஆனா இப்ப வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டு இருக்கு வந்து இன்னும் வந்து அவர் பார்க்கல அதை பத்தி ஒரு இன்னும் பேச மாட்டாம இருக்காரு அவர் யாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் முதலமைச்சர் இப்பதானே உங்க ஊருக்கு வந்து போனாரு நான் சப்போர்ட்டா பேசல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இங்க வந்து போனாரு இப்போ இப்ப விவசாய நிலையங்கள்லாம் பாதிச்சிருக்கு நெல் எல்லாம் முடிச்சு மழை பாதிப்பு அதை வந்து அவங்க செய்யணும் தமிழ்நாடு கவர்மெண்ட் டெஃபினெட்லி ஐ மஸ்ட் இன்வால்வ் அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணுன்றதை எனக்கு கருத்தே இல்லை நான் உங்கள்கிட்ட பெரிய விஷயத்த சொன்னேன் இது என்னால் புரிஞ்சிக்க முடியுது அரசியல் அம்மா காலத்திலேருந்து தலைவர் காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் என்ன நினைக்கிறாங்க முதல்வரும் சபாநாயகரும் சட்டமன்றமும்னு நினச்சா இந்த ஜோக்கரை வச்சு சபாநாயகர் இந்த சட்டமன்றத்தை நடத்தினாதான் அது சட்டமன்றமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க எந்த ஜோக்கரு பழனிசாமி வச்சு இந்த சட்டமன்றத்தை நடத்தினாதான் இது சட்டமன்றமாக இருக்கும் இவர் இல்லைன்னு வச்சுக்கோங்க அவங்களுக்கு வந்து எதிர்கட்சி தலைவர் இல்லாமல் நடத்துறதுக்கு விருப்பம் இல்லை அதனால அவர் காட்டு கத்தல் கத்த விட்டுட்டு இவங்க வேடிக்கை பார்க்குறாங்க அவர் ஃபோர்ஸ் பண்ணல ஃபோர்ஸ் பண்ணல எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணலன்னா எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை அவர் என்ன பேசுறாருன்றது புரியல ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை ஒன்றும் என்ன அதனால உங்களுக்கு வந்து அது அது என்ன பிரச்சனைன்னு அவர் தான் தெளிவுபடுத்தணும் நாலு நாலு வருஷமா ஒரு ஸ்கீம் இல்லைங்க ஆமா ஆடுக்குமார் வந்து இவர் நீங்க சொன்ன தஞ்சாவூர் அடைக்கிற பேட்டி கொடுக்குறவர் வந்து அவர் ரொம்ப யோகி யோகியமானவர் வந்து பாலிவுட் அதாவது அவருக்குலாம் வந்து இவரை இவரை என்னோ சொல்லிட்டு போட்டோம் தினகரன் அந்த விஷயத்துக்கு வரல அது கரெக்டா இல்லையா எக்ஸ்பயர் ஆன மருந்தா இல்லையான்றதுக்கும் வரல நான் என்ன கேட்கறேன் உதயகுமார்னா என்ன யோகித இருக்கு ஆர்எஸ்எஸ் இது இப்போ இந்து முன்னணி கூட்டத்தில் மேலே ஏறி கலந்துக்கிறதும் ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் கலந்துக்கிறதும் துண்டு துண்டு எடுத்து போறாரு சார் பிஜேபி துண்டு எடுத்து யாருக்கு நைனார் நாகேந்திர போட்டு அந்த பாரதிய ஜனதா துண்ட கொண்டு போய் போட்டு அழகு பார்க்குறீங்கன்னா நீங்க அம்மாட்டு இருந்து வளர்த்து வந்தவங்களா சொல்லுங்க பார்ப்போம் இன்னொருத்தங்களை பேசுறதுக்கு பிரீடி முதுவு திரும்பி பார்க்கணும் என்ன பேசுறோம் அப்படின்னு சொல்லி ஆகவே உதயகுமார் என்ற ஆள்லாம் வந்து மாறி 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 பேசுறதுல தான் கண்ணு கருத்துமா இருக்காரு எங்க போச்சுங்க சவுத்தே தோத்து போச்சாங்க இப்போ இப்போ எலெக்ஷன் வந்து என்ன ஆக போகுது உதயகுமார் அவருடைய தொகுதியில் நின்று ஜெயிச்சுடுவாரமா இந்த கூட்டணி இல்லாமல் இங்கே இங்கே உள்கட்சி பிரச்சனை வீட்டு பிரச்சனையை சால்வ் பண்ணாமல் இந்த கட்சி இனிமேல் ஜெயிக்க போகிறதில்லை வேற வேதனையோடு நான் ஆகவே எல்லோரையும் சேர்த்து போகணுன்ற மனப்பக்குவம் இல்லாத பழனிசாமியும் உதயகுமாரும் மற்றவர்களும் எதையுமே இங்கே வந்து சக்ஸஸ் பண்ணவே முடியாது அவங்க பெரிய படுதோல்வி தான் ஏற்படும் அதில் மாற்றுக்கிறது எனக்கு கிடையாது உதயகுமார் முதல்ல அவரை திருப்திக்கிறத பார்க்கட்டும் பழனிசாமிக்கு ஜால்ரா அடித்து ஒன்றும் ஆக போகிறதில்லை பழனிசாமியை தூக்கி நிறுத்தி இன்னொரு உண்மையும் நான் இப்போது தஞ்சாவூரில் வச்சு உங்களுக்கு சொல்கிறேண்ணா இன்னைக்கு பழனிசாமி கூட இருக்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் நான் பேரை சொல்ல விரும்பலை நல்லா இருக்காது என்னோட பேசிட்டு இருக்காங்க அவங்க ரொம்ப கிளியரா இருக்காங்க ஒரு ஒரு தூரம் சொல்லிட்டாரு தோத்தாலும் தோ கொள்கை தான் முக்கியம் என்ன எந்த கொள்கையும் கோட் கோட்பாடும் ஒரு வெங்காயமும் தெரியாது இவருக்கு இவர் காட்டு மிராட்டிக்கு என்ன தெரியும் கொள்கை அதிமுக கொள்கையை பற்றி இவருக்கு தெரியுமா தெரியாது ஆனால் இவர் அதை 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 பேஸ் பண்ணி கட்சி தோற்றுறோம் ஆனால் கொள்கை மாத்திரம் தோக்க விட மாட்டோம்ட்டாரு இப்போ கூட இருக்க தலைவர்கள் பூரா என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா பூராவுமே பழனிசாமி கூட இருக்க அத்தனை பேரும் தேர்தலில் நிற்கிறதுக்கு வரமாட்டாங்க எந்த தொகுதியிலையும் நிற்கிறதுக்கு வரமாட்டாங்க இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க அதுதான் நடக்க போகுது ஆகவே கம்ப்ளீட்டாக தேர் நாட் இன்ட்ரெஸ்டட் பழனிசாமி வேட்பாளரை தேடி அழகின்ற சூழ்நிலை ரெண்டாயிரத்து இருபத்தாறில் வரும்

இவங்களா ஏதாவது ஊற்றி மொழிவி அதுக்கு ஒரு சாயம் பூசி ஒரு வர்ணத்தை கொடுத்து ஒரு ஃபிகராக பண்ணுறாங்களே தவிர விஜய் எங்கே இருக்காருன்னு வாயே திறக்கலையே யா எங்கே இருக்காருன்னு நோபடி நோஸ் வெளியில் வரல பேசலை ஆகவே அத்தனையும் பொய்யுங்க அதாவது தனியாக நடக்க முடியல துணைக்கு யாராவது ரெண்டு பேர் வேணும் கூட கூப்பிட்டு போகணும் ஆகவே முதல்ல தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்க பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு அடுத்த கட்சியை பற்றி பேசணும் இன்றைக்கி நான் சொல்கிறேன் அந்த கட்சி அவர் சக்ஸஸ் பண்ணி கொண்டு வர்றது அப்புறம் பழனிசாமியோட சேர்ந்தாருனா விஜய் காணாம போயிடுவார் அவருக்கு இதே பழனிசாமி எத்தி தான் வரும் பத்து தோல்வி பழனிசாமிக்கு எத்தி தான் விஜய்க்கு வரும் ஆகவே பழனிசாமியோட விஜய் சேருவார்னு கெனவு நினைக்காதீங்க அப்படி ஒரு அவங்களுக்கு ஒரு எப்படியாவது ஆட்சிக்கு வரணும் யார் கூட சேர்ந்தாலாவதுன்னு பழனிசாமி நினைக்கலாம் நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன் சேர்றதாவே வச்சுக்கோ நீங்க கேட்குறீங்க ரெண்டு பேரும் சேர்றாங்கண்ண யார் முதலமைச்சர் விஜய் முதலமைச்சராக ஏற்றுக்கணும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பழனிசாமி ஒத்துக்கணும் இது ரெண்டும் நடக்குமா அப்ப ஒத்துக்கிட்டு பிச்சை கேட்டா அந்த பிச்சையை போடுறதுக்கு விஜய் தயாராக இருக்கணும் அதுதான் ஸ்டேஜ் இப்போது அண்ணா நம்பி விஜய் வர வேண்டியது இல்ல எங்கேயாவது விஜய் கால் கிடைக்குமான்னு அழைகிற நேர்மையில்தான் பழனிசாமி அழைச்சிட்டு இருக்கிறார் எப்போ கரூர் போகிறதுக்கு இல்லை கனுமை அது அதாவது நான் என்ன சொல்றேன் அவர் வந்து அந்த கரூர் விட்டு கிளம்பல அவர் பைபாஸ்ல போய் இருக்காரு காவல்துறையினுடைய கலவரம் வந்துரும் அதனால போகக்கூடாதுன்னு சொல்லி விஜய் வந்து காவல்துறை அதான என்னோட ஒரு வயசுல சின்னவர் அவர் மேல ஒரு மரியாதை இருக்கு எனக்கு அவங்க அப்பா எனக்கு ரொம்ப வேண்டியவர் நான் என்ன சொல்றேன் அரெஸ்ட் பண்ணட்டும்ன்றேன் நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்கல்ல அரெஸ்ட் பண்ணட்டும் தடுக்கிறாங்கல்ல மீறி போங்க உள்ளர எவ்வளோ பார்த்துட்டு மூணு தூரம் தப்பிச்சிருக்கேன் மர்டர் பண்ண ட்ரை பண்ணான் தமிழ் கர்நாடகா இல்லாட்டாக வந்தது கர்நாடகாவில் என் வீடெல்லாம் அடித்து சூறையாடினாங்க அம்மாவும் ஏன் கலைஞர் எல்லாம் அம்மா கூட்டி எஸ்எம் கிருஷ்ணாவோட பேசுகிறாங்க கலைஞர் கண்டித்து பேசுகிறாரு அரசியலுக்கு வந்துவிட்டேன் சார் பொதுவாகவில் நாற்பத்தோரு பேர் சாகரா நம்மளும் நம்ம சாக போக வேண்டியது தான் ஆண்டிஸ்பேட்டர் பேயில் பூ பண்ணக்கூடாது சிபிஐ கையில் எடுத்துருச்சு ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் போக வேண்டியது தான் பர்மிஷன் கொடுக்கலன்னா நான் போகிறேங்கன்னு சொல்லி பர்மிஷன் கொடுக்கலன்றது தமிழ்நாடு கவர்மெண்ட் இது வரைக்கும் நாங்கள் பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லலை அவரும் எனக்கு வந்து பர்மிஷன் இன்ன வரைக்கும் கொடுக்கலன்னு அவரு வெளியில வந்து சொல்ல மாட்டாரு பாராட்டி ஆரம்பிக்கிறாரு ஆமா ரெண்டையும் பண்ணிட்டாரு பாராட்டியும் போலீஸ் பேசினாரு அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் காட்சி பாத்தீங்கன்னா ஸ்டேஜ்ல விமர்சனம் பண்றாரு ரெண்டுமே அங்க நடந்திருக்கு போலீஸ் அவருக்கு வந்து என்ன பொறுத்த வரைக்கும் அனுபவமிக்க தலைவர்கள் பக்கத்துல இல்ல திட்டம் போட்டு உங்க ஒரு ஆளை மாட்டணும்னு நினைச்சா ஈஸியா மாட்டலாம் செருப்பு வருதே எப்படி வருது செருப்பு பந்து மாதிரி வருது சிக்ஸர் அடிச்சு அவர் மாதிரி வருது சார் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது பழனிசாமி தலைமையில அந்த அணி அப்படியே தொடர்ந்துச்சுன்னா நான் எனக்கு ஒன்றும் ஒளிவு முறைவே இல்லை சார் நான் இன்னைக்கு உண்மையை சொல்றேன் நான் தஞ்சாவூர்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னா திருப்பி எனக்கு ஒரு நாலஞ்சு சீட்டு தரேன் சார் தஞ்சாவூர்லாம் கம்ப்ளீட்டா ஒன்றுமே வர முடியும் தஞ்சை மண்ணிலிருந்து ஒரு சீட்டு ஜெயிச்சிட்டாங்கண்ணா ரெடி நான் நான் என்னுடைய அன்பு நண்பர்கள் சரி ஓ எஸ் சரி காமராஜும் சரி சேலஞ்ச் பண்ணுறேன் டெபாசிட் தவடிக்கலனா நான் பேசிக்கிறேன் விஜயபாஸ்கர் சேர்த்து புதுக்கோட்டை ஏதோ ரெண்டு மூணு சீட்டு வந்துச்சே தவிர சார் அதுதான் சொல்கிறேன் எனக்கு காதுக்கு வந்துடுச்சு நிற்கிறதுக்கு ரெடியாக இல்லை புது வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கிற எப்படியாவது பிடிங்கின்ற நிலைமைக்கு பழனிசாமி போயிட்டார் அதை தான் அவர் எல்லாருக்கும் சொல்லியிருக்காராம் புது வேட்பாளர் அப்படிங்க செலவு நமக்கு அதிகமாக ஆகாது பழைய ஆளுங்க யாரும் நிக்க மாட்டாங்க கவலைப்படாது இருக்கவங்களே இங்கே இப்போ இப்போ முன்னாள் அமைச்சர்கள் எம்எல்ஏ இருக்கவங்களாம் நிக்க மாட்டாங்க நைஸாக கழுதுக்குவாங்க இதான் உண்மை தேங்க்யூ சார்